தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இப்ப நம்ம முதல் திருப்பதிகம் திருஞான சம்பந்தர் தேவாரம் பார்த்தோம். இப்ப அடுத்தது அறுபத்தி மூன்றாவது பக்கம் எடுத்துக்கோங்க. அறுபத்தி மூன்று பக்கம் எடுத்தாச்சா? அந்த புக்ல பக்கம் கொஞ்சம் மாறும். கூற்றாயினவாறு புது புக்ல நூத்தி இருபது சம்திங்ல வரும். திருநாவுக்கரசருடைய தேவாரம். இதனுடைய பண் கொல்லி, ராகம் நவரோசு, தாளம் ஆதி தாளம். திருநாவுக்கரசருக்கு வயிற்று நோய் ஏற்பட்ட பொழுது அவர் பாடியருடைய திருப்பதிகம். இந்த கதையெல்லாம் உங்களுக்கு அடுத்த வகுப்புல சொல்றேன். முதல் வகுப்புல அறிமுகம் சொல்லிட்டோம். பாடலுக்கு பொருள் சொல்லும் பொழுது இந்த கதைகள் சொல்றேன். இன்னும் மாணவர்களும் வந்துருவாங்க, அவங்களுக்கும் அது பயனுள்ளதா இருக்கும். சரியா? இப்ப நம்ம இந்த ரெண்டு பதிகம் நம்ம முடிச்சாகும். இந்த வகுப்புல திருஞான சம்பந்தருடைய முதல் பதிகம், திருநாவுக்கரசருடைய முதல் பதிகம், நம்பி ஆரூரருடைய முதல் பதிகம், இந்த மூணையும் இந்த வகுப்புல நம்ம நிறைவு செய்யணும். இப்ப நம்ம ரெண்டாவது பதிகம் ரொம்ப மென்மையான ஒரு ராகம். இந்த ராகம் பண் மென்மையான பண், கொல்லி பண் அப்படின்னு பேர். இதற்கு பன்முறை பாராயண முறை ரெண்டும் ஒண்ணுதான். அதனால நமக்கு கவலை இல்லை. இப்ப சொல்லிக் கொடுக்கறதா எல்லாமே. ரெண்டு தடவை பாடினீங்கன்னா பன்முறை, ஒரே முறையில பாடிட்டு வந்தா அது என்னது? பாராயண முறை, அவ்வளவுதான். அதுதான் வித்தியாசம். அது பண்ணலாமா? நான் ஒரு வாட்டி இந்த முதல் பாட்டை பாடிடுறேன், கவனிங்க பார்ப்போம். நேரம் நிமிர்ந்து உட்காருங்க, கவனிங்க. கூற்றாயினவாறு விளக்ககிலீர் கொடுமை பல செய்தன நானறியேன் ஏற்றாயடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் தோற்றாதென் வயிற்றின் அகம் வழியே குடரோடு துட கிமுட கீட ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
இவ்வளவுதான். புத்தகத்துல வந்து பென்சில்ல குறிங்க. அடுத்த வகுப்புல இருந்து பேனான்னா ரொம்ப இதாகும், பென்சில்ல குறிச்சுக்கோங்க. பண்ணலாமா? இப்ப நான் ஒரு வரியை பாதி பாதியா சொல்றேன், அதை அப்படியே கேட்டு சொல்லுங்க. இன்னொன்னு, கூடுமான வரை புத்தகத்தை பார்க்காம கேட்டு சொல்ல பழகுங்க. உங்களுடைய நினைவாற்றல் பெருகும், கவனிக்கிற தன்மை வந்து அதிகரிக்கும். அந்த காலத்துல வந்து வேதம் எழுதா கிழவின்னு பேர். வேதத்தை எழுதி வச்சு படிக்க மாட்டாங்க. ஆசிரியர் சொல்ல சொல்ல அப்படியே மாணவர்கள் சொல்லி இந்த காலம் வரையும் நான்கு வேதங்களும் அப்படிதான் இருக்கு. புரியாத சமஸ்கிருதத்தில் இருக்கிற வேதங்களையே இந்த மூளை வந்து பதிவு செய்துன்னா நம்ம தமிழ்ல இருக்கிற பாடல்கள், நம்ம மொழியில இருக்கிற பாடல்கள், நம்ம என்னன்னா நம்ம நம்பரையே நம்ம வந்து செல்போனை பார்த்து தானே சொல்றோம். அந்த லட்சணத்துல இருக்கு நம்ம ஞாபக ஆற்றல். நம்ம நம்பர் யாராவது கேட்டா டக்குன்னு கேட்க சொல்லுங்க, ரெண்டாவது நம்பரு சொல்ல தெரியாது. ஏன்? நமக்கு வந்து அந்த டயல் பண்ணி தொலைபேசி ஒண்ணு இருந்துச்சு தெரியுமா, கம்பி வட தொலைபேசி. அது இருந்த வரையும் நூறு நம்பர் நினைவாற்றல் இருந்துச்சு. டவுன் கோடோட, அந்த ஊருடைய கோட் நம்பரோட சொல்லுவோம். இன்னைக்கு செல்போன் வந்ததுல இருந்து பத்தும் பத்தும் எத்தனைனா கூட கால்குலேட்டர்ல ஓபன் பண்ணி பார்த்து இருபதா இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறான். புரியுதா? அந்த மாதிரி இருக்கு. அவனுக்கு டிஸ்பிளே சரியா வேலை செய்யணும்னா ரெண்டுன்னு காட்டும், பத்தும் பத்து ரெண்டுன்னு எழுதுவான். அது தப்பா ரைட்டான்னு யோசிக்கிறது கூட மூளை இல்லை அவனுக்கு. அந்த கடைசி டிஜிட்டல் வந்து டிஸ்பிளே தப்பா இருக்கும், டிஸ்பிளே போயிடும், அது ரெண்டுன்னு காட்டும். இவன் அவன் ரெண்டுன்னு எழுதுவான். ஏன்? எனக்கு செல்போன் ரெண்டுன்னு தான் சொல்லிச்சுன்னுவான். அட பாவி, அது ஜீரோ காட்டலடா, பத்தும் பத்தும் இருபதுடா அப்படின்னு நம்ம சொன்னாலும் நம்ப மாட்டோம். ஏன்? அந்த அளவுக்கு நாம நம்ம மீது உள்ள நம்பிக்கையை இழந்து விட்டோம். இயந்திரங்களை நம்ப ஆரம்பிச்சிட்டோம். அதனால கூடுமானவரை நான் சொல்றதை காதுல வாங்கி திரும்ப சொல்ல பாருங்க. திரும்பவும் அதை நம்ம நம்முடைய நினைவாற்றலை புதுப்பித்துக் கொள்ளலாம். கூற்றாயினவாறு விளக்ககிலி கொடுமை பல செய்தன நான் அறியேன். ஏற்றாய் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும். தோற்றாதன் வயிற்றின் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. புரியுதா? இதுல துடக்கி முடக்கி தான். நிறைய பேர் தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் துடாக்கி முடாக்கின்னு பாடுவாங்க. அப்படி பாடக்கூடாது. துடக்கி முடக்கி தான். துடாக்கி முடாக்கி துப்பாக்கி எல்லாம் கிடையாது. சரியா? தெளிவா இது மந்திர சொற்கள் என்ற எண்ணத்தோடு நாம் பாட வேண்டும். ஒரு எழுத்து பிசகுனாலும் மந்திர ஆற்றல் மாறிடும். ஒவ்வொன்றும் தமிழ் வேத மந்திரம் இது. ஒரு எழுத்துல ஒரு புள்ளி கூட நீங்க தவறா விட்டுறக்கூடாது. சரியா? அதுல ரொம்ப கவனமா நீங்க உச்சரிக்கணும். புரியலன்னா திருப்பி கேட்டுருங்க. அடுத்த பாட்டு பாடலாமா? நெஞ்சம் உமக்கே இடமாக வைத்தேன்,
உமக்கே இடமாக வைத்தேன்.
நினையாதொரு போதும் இருந்தறியேன்,
யாரொரு போதும் இருந்தறியேன்.
வஞ்சம் இது ஒப்பது கண்டறியேன்,
கொஞ்சம் இது ஒப்பது கண்டறியேன்.
வயிற்றோடு துடக்கி முடக்கியிட
வயிற்றோடு துரத்தி முழக்கிட
நஞ்சாகி வந்தென்னை நலிவதனை
நன்றாகி வந்தென்னை நலிவதனை
நணுகாமல் துறந்து கரந்தும் இடி
அணுகாமல் துறந்து கரந்து
அஞ்சேலும் எண்ணீரதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. பணிந்தாரண பாவங்கள் பாற்றவல்லி
பரிவாரண பாவங்கள் ஆற்றவல்லி
படுவெண்தலையில் பலி கொண்டுழல்வீ
அருவெண்தலை பலி கொண்டுழல்வீர்.
துணிந்தேழுமக்காட்செய்து வாழலுற்றால் சத்தமா
வாழுகிறார்.
சுடுகின்றது சூளை தவி தருளி பிணிந்தார் கொடி கொண்டு மெய் பூசவல்லீர் பெற்ற நேற்று கந்தீர் சுற்றும் வெண்தலை கொண்டு அணிந்தீரடிகளதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே முன்னம் அடியேனறியாமையினால் முனிந்தன்னை நலிந்து முடக்கியிட பின்னை அடியேன் உமக்காடும் பட்டேன். சுடுகின்றது சூளை தவிர்த்தருளி தன்னை அடைந்தார் வினை தீர்ப்பதன்றோ. தலையாயவர் தம் கடனாவது தான் அன்ன நடையாரதிகை கெடுல வீரட்டான துறை அம்மானே. காத்தாழ்பவர் காவல் நிகழ்ந்தமையால் கரை நின்றவர் கண்டு கொள்ளென்று சொல்லி நீ தாய கயம் புகழ் நோக்கியிட நிலைகொள்ளும் வழி துறை ஒன்றறியேன். வார்த்தை இது ஒப்பது கேட்டறியேன். வயிற்றோடு துடக்கி முடக்கியிட பார்த்தார் புனலரதிகை கெடும வீரட்டான துறை அம்மானே. சலம்பூவோடு தூபம் மறந்தறியேன். தமிழோடிசை பாடல் மறந்தறியேன்.
நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன். உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன். உலர்ந்தார் மலையில் வழி கொண்டுழல்வே. உடல் உள்ளொரு சூளை தவை தருளாய். அளந்தேன் அடியேன் அதிகை கெடுல. வீரட்டான துறை அம்மானே. உயர்ந்தேன் மனை வாழ்க்கையும் ஒன் பொருளும். ஒருவர் தலை காலாமையினால் வயந்தே உமக்காட்செய்து வாழலுற்றான். வலிக்கின்றது சூளை தவே தருளி. பயந்தே என் வயிற்று அகம் படியே. பறித்து புரட்டி அறு தீர்த்திட நான் அயர்ந்தேன் அடியேன் அதிகை கெடில. வீரட்டான துறை அம்மானே. பழுத்தேன் மனை வாழ்க்கை மகிழ்ந்தடியே. வஞ்சம் மனமொன்றுமில்லாமையினால் சலித்தார் துணை யா சலித்தார் ஒருவர் துணை யாரும் இல்லை. சங்கவன் குழைக்காதுடையம் பெருமாள். கலித்தே என் வயிற்று அகம் பழியே. கலக்கி மலக்கிட்டு கவர்ந்து தின்ன அழுத்தேன் அடியேன் அதிகை கெடில.
வீரட்டான துறை அம்மானே. பொன்போல மிளிர்வதொர் மேனியினே புரிபுன் சடையீர் மெலியும் பிறையீர். அந்த பிறையீர்னு திருத்திக்கோ. துன்பே கவலை பிணி என்றிவற்றை நணுகாமல் துறந்து கரந்தும் இனி என் போலிகளும் மயிலே தழியார். அடியார் படுவதிதுவேயாகில் அன்பே அமையும் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. போர்த்தாயங்குலானையில் ஈருரி தோல் புறங்காடரங்கா நடமாட வல்லாய் ஆத்தானரக்கன் தன்னை மால்வரைக்கு அடர்த்தீட்டருள் செய்த அது கருதாய். வெட்டும் புரண்டும் விழுந்தும் எழுந்தாள் என் வேதனையான வில கீடாய். ஆத்தார் புனல் சூழ் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே. புரியுதா? இது வந்து ரொம்ப எளிமையா பாடலாம். ஏன்னா வயிற்று வலியோட பாடினார். அதனால நம்ம வந்து ரொம்ப சங்கீத ஞானத்தோடலாம் பாடணும்னு அவசியம் இல்லை. ஏன் வயிற்று வலியில் பாடக்கூடியவர்கள் பெரிய அளவுல ஆலாபன பண்ணியா பாடியிருப்பார். அதனால இது ரொம்ப எளிமையா, இதுதான் என்னுடைய முறை. இப்ப எனக்கு முதல் பாட்டும் கடைசி பாட்டும் இப்ப நீங்களா பாடணும். பாடலாமா? முதல் பாட்டும் கடைசி பாட்டும் ஒரே அப்படியே ரிதமா ஒரே வாட்டி தான் பாடுங்க பார்ப்போம். கூற்றாயினவா பூபதி, எழுபத்தி எட்டு பேர் இருக்காங்க. சாப்பாடு பரவாயில்ல இருக்குமா?
இருக்கு, ஐம்பது சாப்பாடு சொல்லியிருக்கோம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி.
அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இல்ல, நானும் ஐயாவும் வீட்டுக்கு போறோம்.
சரிங்க.
அவர் ஐயா இன்னைக்கு அவங்க வீட்டுல ஸ்பெஷலா கூப்பிட்டுருக்காங்க.
சரி
அதனால நான் ஸ்வீட் மட்டும் எடுத்து சாப்பிட்டுட்டு போயிடுறேன்.
சரி.
இன்னைக்கு அட்ஜஸ்ட் பண்ணி அடுத்ததுல கொஞ்சம் பார்த்துக்கலாம். குழந்தைங்க நிறைய இருக்காங்க, அளவா வச்சுக்கிட்டே வாங்க, கரெக்டா இருக்கும்.
பத்தொன்பது
அப்படியா? எழுபத்தி எட்டு பேர்.
ஒரு
அடுத்த வாட்டி அறுபது சாப்பாடு சொல்லியிருக்கேன். அதுக்கு தான் நாலாயிரம் சொல்லியிருக்கேன்.
சரின்ட்டாங்க, அம்மா கொடுக்குறேன்ட்டாங்க.
ம் வந்துருச்சு பாத்தீங்களா? இதுல நிறைய பேர் இதுல புதுசா இப்பதான் கத்துக்கிறவங்க எத்தனை பேர் கை தூக்குங்க? பாட முடியுதுன்னு நம்பிக்கை வருதா? கொஞ்சம் நம்பிக்கை வந்துருச்சா? ஏன்னா அதுதான் நம்ம தமிழ். இப்ப நம்ம கர்நாடக இசை, இப்ப கர்நாடக இசை இவங்க பரதநாட்டியத்துல இருக்கவங்களாம் இங்க வந்திருக்கிறாங்க. மூணு வருஷம் அவங்களுக்கு கீர்த்தனைக்கே வரமாட்டாங்க. குறைந்தபட்சம் மூணு வருஷம் சரளி வரிசை, ஜண்ட வரிசை, மேல்சாய் வரிசை, இதெல்லாம் வரிசையா வந்து அப்புறம் வர்ணம், கீதம், அதுக்கப்புறம் வர்ணம். இது வரதுக்கே ரெண்டரை வருஷம் ஒழுங்கா கிளாஸ் போனா. அப்புறம் மூணாவது வருஷத்துல என்ன ஆரம்பிப்பாங்க கீர்த்தனை, அது ஒரு ரெண்டு வருஷம். குறைஞ்சபட்சம் மெடிக்கல் ஸ்டூடெண்ட் மாதிரி அஞ்சரை வருஷம் கர்நாடக மியூசிக் படிச்சாதான் மேடையில ஏற்றி பாட்டு பாடுறதுக்கு முடியும். உண்மைதானமா? ஆனா முதல் வகுப்புல நீங்க பாடுறீங்க, எவ்வளவு பெரிய வெற்றி! அதுதான் தமிழ் இசைக்குரிய வெற்றி, அதுதான் தேவார இசைக்குரிய வெற்றி. முதல் வகுப்புல நீங்க பாடுறீங்க. இத இப்படியே விட்டுறக்கூடாது. இது வந்து நமக்கு வந்து எப்படி அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். அடிக்கடி நான் சொல்ற உதாரணம் இந்த வகுப்புக்கு புதுசு. ஒரு எலக்ட்ரானிக் சர்க்கியூட் இருக்குன்னு வச்சுக்கோங்க, போர்டு, எலக்ட்ரானிக் போர்டு. அதுக்குள்ள நம்ம கை நுழையாது. ஒரு ஸ்க்ரூ உள்ள போய் விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, கையை விட்டுலாம் எடுக்க முடியாது, சர்க்கியூட்டை கவுத்தெல்லாம் கொட்ட முடியாது. அப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஸ்க்ரூ டிரைவர் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஸ்க்ரூ டிரைவருடைய முனை இருக்கு பாருங்க, அதை காந்தத்துல ஒரு பத்து தடவை தேய்ச்சிப்பாங்க. தேய்ச்சா அந்த முனையில காந்த சக்தி வந்துடும். தெரியுமா யாருக்காச்சும் இங்க இருக்கிறவங்களுக்கு? கரெக்டா நான் சொல்றது கரெக்டா? அப்ப அந்த ஸ்க்ரூ டிரைவர் உள்ள விட்டாங்கன்னா அந்த ஸ்க்ரூ டக்குன்னு ஒட்டிட்டு வந்துடும். இந்த காந்த சக்தி பர்மனண்டா இருக்குமா, கொஞ்ச நாள் தான் இருக்குமா? அது மாதிரிதான் வகுப்புல நீங்க கத்துக்கிறது. இப்ப நான் பாடின உடனே நீங்க பாடும் பொழுது ஏ அப்போ அவரை தாண்டி நம்ம பிரமாதமா பாடுறோமேன்னு தோணும்.
புரியுதா? வீட்டுக்கு போனோடனே நீங்க ஒரு புது பண்ணு கண்டுபிடிச்சு பாடிட்டு இருப்பீங்க. அது தேவாரத்துல அந்த பண்ணு இருக்காது, கர்நாடக இசையில அந்த பண்ணு இருக்காது. நம்மளா ஒரு பண்ணை கண்டுபிடிச்சு புதுசா நாம பாட்டு பாடிட்டு இருப்போம். அடுத்த வாட்டி கிளாஸுக்கு வரும்போது இது நம்ம போன வாட்டி சொல்லி கொடுத்தது மாதிரி இல்லையேன்னு தோணும். அதுதான் அதுதான் இந்த உதாரணம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப ஆசிரியர் சொல்லும் பொழுது தற்காலிக காந்த சக்தியை போல நீங்கள் உடனடியாக பாடுகிறீர்கள். நான் சொன்ன மாதிரி தினமும் பதினஞ்சு நிமிஷம் நீங்க பிராக்டிஸ் பண்ணீங்கன்னா அந்த ஸ்க்ரூ டிரைவர் தேய்க்கிற காந்தம் இருக்கு பாருங்க, அதுவாக நீங்க மாறுவீங்க. ஸ்க்ரூ டிரைவரா நீங்க இருக்கக்கூடாது, காந்தமா நீங்க மாறி பல பேருக்கு நீங்க காந்த சக்தியை கொடுக்கணும். காந்த சக்திங்கிறது பெர்மனண்டா இருக்கும். நீங்க பார்த்துருக்கலாம், ஸ்பீக்கரே போனா கூட காந்தம் அப்படியே இருக்கும். உண்மைதானே? அந்த காந்த சக்தி என்பது நமக்குள்ள இருக்க வேண்டும். அது அப்பப்ப நம்ம என்ன பண்ணிக்கணும், ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், பேட்டரி ரீசார்ஜ் பண்ற மாதிரி. அதனால இங்க நமக்கு வந்துருச்சு அப்படின்ற நம்பிக்கையில போகக்கூடாது. பொருள் காட்சி சாலையில விற்கிற முறுக்கு புளியிற மிஷின் மாதிரிதான். அவனுக்கு முன்னாடி அவன் செய்யும்போது நல்லா வரும். நம்ம வீட்டுக்கு வாங்கி வந்து செஞ்சோன்னு வச்சுக்கோங்க, முறுக்கெல்லாம் கிறுக்கு பிடிச்சவன் செஞ்ச மாதிரி இருக்கும், வரவே வராது. அங்க பாத்தீங்கன்னா பிரமாதமா டிசைன் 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 டிசைனா செய்வான். பார்க்கறதுக்கு நம்ம ஆசையா இருக்கு, வாங்கிட்டு வந்துருவோம் இருநூறு ரூபா முந்நூறு ரூபா போட்டு. நம்ம புளிவோம், கட்டுக்கம்பியா நிற்கும். புரியுதா? ஆனால் நீங்கள் கற்றுக்கொண்டு நீங்கள் செய்யும் பொழுது அது கைவந்த கலையாக உங்களுக்கு மாறும். அவன் செய்யறான்னா அவன் நூறு தடவை இருநூறு தடவை செஞ்சு பிராக்டிஸ் பண்ணிட்டு அங்க வரான், நம்மள மாதிரி இல்லை. அப்ப ஒரு பயிற்சி என்பது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். இந்த கூற்றாயினவாறு தோடுடைய செவியன் என்னுடைய வாழ்க்கையில பெருமைக்கு சொல்லலை, குறைந்தபட்சம் அஞ்சு லட்சம் தடவை ஆறு லட்சம் தடவை நான் பாடியிருக்கேன். இந்த குழந்தையோட சின்ன வயசுல நான் வந்து கத்துக்க ஆரம்பிச்சேன், நாலு வயசு அப்ப இருந்து தோடுடைய செவியன் நான் பாடுறேன். ஆனா இன்று வரை நான் அழுத்துக்கிட்டதே கிடையாது. எப்ப நம்ம தான் போன வகுப்புல இதே பாடினமே, அதுக்கு முந்தின வகுப்புல இதை பாடினமே அழுத்துக்கிட்டோம்னா வராது. ஒவ்வொரு முறையும் நாம் செதுக்கப்படுகிறோம், ஒவ்வொரு முறையும் நாம் இன்னும் ஃபைன் டியூனிங் ஆகிறோம் அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நான் உங்களுக்கு தோடுடைய செவியன் கூற்றாயினவாறு எடுக்கிறேன்னா என்னுடைய வளர்ச்சியில் அது ஒரு நூல் அளவு மேம்படுகிறதுன்னு நான் அதை புரிஞ்சுக்குவேன். நம்ம அஞ்சு லட்சம் தடவை பாடிட்டோம் அப்படின்னு நம்ம மமதையில கூற்றாயினவாறு பாடாம இருக்க மாட்டேன். இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது அதே கர்ம சிரத்தையோடு நான் சொல்லிக் கொடுப்பேன். முதல் நாள் மாதிரியே தான் நான் சொல்லிக் கொடுப்பேன். திரும்பவும் நீங்க பாட சொன்னாலும் எப்படி நான் முதல் நாள் சொல்லிக் கொடுத்தேனோ அதே மாதிரி சொல்லிக் கொடுப்பேன். ஏன்? நான் என்னை நான் ஏமாற்றிக் கொள்வதாக அர்த்தம். ஆளுக்கு தகுந்த மாதிரி பாடக்கூடாது எப்பயுமே. கூட்டம் இருந்தா ஒரு மாதிரி, கூட்டம் இல்லைன்னா ஒரு மாதிரி, குழந்தைங்க கேட்டா ஒரு மாதிரி, பெரியவங்க கேட்டா ஒரு மாதிரி, பிடிச்சவங்க கேட்டா ஒரு மாதிரி, தெரிஞ்சவங்க கேட்டா ஒரு மாதிரிலாம் கிடையாது. யாரு கேட்டாலும் திருமுறை ஒரே மாதிரி பாடணும், அதே ஆர்வத்தோடு. புரியுதா? அதனால இந்த தொடர் பயிற்சி என்பது ரொம்ப முக்கியம். கூற்றாயினவாறு எளிமையா வந்துடும். இப்ப அடுத்தது நம்ம நம்பி ஆரூரர் தேவாரத்துக்கு போறோம். நூத்தி சொல்லாமா?